ஒரு அன்புன்றது நம்ம வாழ்க்கையில் என்னெல்லாம் பண்ணும், நம்மளை அழ வைக்கும், சிரிக்க வைக்கும், ரொம்ப பரவசப்பட வைக்கும், நெகிழ வைக்கும், சில நேரத்தில் வந்து கதறி அழ வைக்கும். எதிர்பாராத தருணங்களில் யாரோ நம்மளுக்கு நெருக்கமானவங்களோட ஒரு இறப்பு வந்து நம்மளை வந்து தாங்க முடியாத துயரத்தில் வந்து நம்மளை கொண்டு போய் விட்டுரும். இந்த நேரத்தில் இறந்தவங்க மேலே யாருன்னு நம்மளுக்கு தெரியாத ஒருத்தர் வெளிப்படுத்துகிற அப்பழுக்கற்ற அன்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நம்மளை வந்து ஆற்றாமைப்படுத்துகிற மாதிரி ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அந்த மாபெரும் இழப்பை தாண்டி நம்ம வந்து எதிர்காலத்தில் வந்து சர்வே பண்ணுறதுக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன அன்பு வெளிப்படுத்துகிறவங்களோட ஒரு ஆற்றாமை, ஒரு ஆறுதல் தான் வந்து நம்மளை சர்வே பண்ண வைக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
அதுக்கு ஒரு சின்ன கதை இருக்குது, ஆங்கிலத்தில் ஒரு கதை இருக்குது. இத்தனைக்கும் வந்து அது வந்து அதிகமாக பகிரப்பட்ட ஒரு கதை. ஆனால் அது யார் எழுதுறாங்கன்னு இன்றைக்கி டேட்டு வரைக்கும் நம்மளுக்கு யாருக்குமே தெரியாத ஒரு கதை அது. அந்த சிறுவனோட பேர் வந்து டாமி. அவனுக்கு வந்து 10 வயசாகுது. அவனோட அப்பா வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவனை சர்ச்சுக்கு கூப்பிட்டு போய் பிரார்த்தனை எப்படி பண்ணணும்னு சொல்லி சொல்லி கொடுக்குறாரு. ஒரு நாள் என்ன ஆயிடுது, அந்த நாட்டில் வந்து போர் வந்துடுது. போர் வரனால அவர் வந்து அவங்க அப்பா வந்து குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு போர் முனைக்கு கிளம்பி போகிறாரு. வீட்டில் வந்து அவனோட அம்மாவும் பாட்டியும் மட்டும்தான் இருக்காங்க. ஒவ்வொரு நாள் இரவும் வந்து அவன் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அவனோட அப்பா சொல்லி கொடுத்த கடவுள் பிரார்த்தனையை வந்து பண்ணிட்டு தான் டாமி வந்து தூங்குறதுக்கு போகிறான். ஒரு நாள் போருக்கு போன வீரர்கள்லாம் திரும்பி வர்றதா செய்தி வருது. டாமியும் அவங்க அம்மாவும் துறைமுகத்துக்கு போகிறாங்க அவங்க அப்பாவை வந்து கூட்டிகிட்டு வர்றதுக்காக. கப்பல் வந்து சற்று தொலைவிலேயே வந்து நின்றுது கப்பல். படகுல இறங்கி எல்லாருமே வராங்க. அந்த கடற்கரையில் பார்த்தீங்கன்னா டாமி காத்துட்ருக்கிற மாதிரி நிறைய பேர் வந்து அவங்க அப்பாவுக்காக, கணவனுக்காக, அண்ணனுக்காக, தம்பிக்காக, மகனுக்காக நாங்கள் வந்து பல பெண்கள் காத்துட்ருக்குறாங்க. பல பெண்கள், பல குழந்தைகள்லாம் காத்துட்ருக்காங்க. போர் வீரர்கள்லாம் படகுல ஏறி ஒவ்வொரு படகுலையாக வந்துட்டே இருக்கிறாங்க. அப்போ பார்த்தா டாமியோட அப்பா வருவார் வருவாருன்னு நம்ம காத்துட்டு நின்றுட்டுருக்குறான். அவங்க அப்பா கடைசி படகு வரைக்கும் வரவே இல்லை. கடைசி எல்லா படகுமே வந்துருந்தா அவங்க அப்பா வரவே இல்லை. இவன் டாமி வந்து களைச்சு போய் வீட்டுக்கு திரும்பி வந்துடுறான். வீட்டுக்கு வந்து எதையோ ஒன்று சாப்பிடணுமே சாப்பிட்டு அவங்க பாட்டிக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு குட் நைட் சொல்லிட்டு போய் அவனோட ரூமுக்கு போகிறான். போய் பெட்டில் உட்காந்து பிரார்த்தனை பண்ணுறான் கடவுள்கிட்ட. கடவுளே, நான் டாமி பேசுகிறேன், நானும் அம்மாவும் இன்னைக்கு முழுக்க கடற்கரையிலேயே இருந்தோம். அப்பா படகை தவற விட்டுட்டாருன்னு நினைக்கிறேன். அடுத்து வர படகுல வருவாருன்னு நான் நம்பிக்கையாக காத்துட்ருக்கிறேன். எல்லா படகுமே போயிடுச்சு. ஒரு யூனிஃபார்ம் போட்ட ஒரு பெரிய மனிதர் வந்து எல்லா வீரரும் இறங்கி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அவர் சொன்னது தப்புன்னு எனக்கு தெரியும். ஏன்னா வந்த ஒரு படகுல கூட அப்பா இறங்கவே இல்லை. அம்மா அழுதுகிட்டே இருக்காங்க, பார்க்குறதுக்கே பாவமாக இருக்குது. தயவு செஞ்சு வீட்டுக்கு அப்பாவை அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறான். ஒரு வாரம் ஆகுது, அம்மா அழுதுகிட்டே இருக்கிறாங்க. ஃபோனில் யார் யார்கிட்டயோ பேசுகிறாங்க. மற்ற வீரர்கள்லாம் வந்துட்டாங்க, இன்னும் ஏன் அப்பா வரலன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. 7 நாள் ஆகுது. ஏழாவது நாள் நைட்டு டாமி வழக்கம் போல் வந்து உட்காந்து பிரார்த்தனை பண்ண உட்காடுறான். கடவுளே, நான் தான் டாமி பேசுகிறேன். அம்மா எப்போ பார்த்தாலும் ஜன்னல் ஓரத்தில் உட்காந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க, ஜன்னலை வெறிச்சு பார்த்துட்டே இருக்காங்க. முன்ன போல் வீட்டில் வந்து ரொம்ப ஆக்டிவாக இல்லை, சமைக்க மாட்டேன்றாங்க, வீடை சுத்தம் பண்ண மாட்டேன்றாங்க, அடிக்கடி அப்பாவை கேட்டு ஃபோனில் பேசிகிட்டே இருக்கிறாங்க. வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஆன்ட்டி அப்பாவை கேட்டு வீட்டுக்கு வந்தப்போ கூட அம்மா ரொம்ப அழுது தீர்த்துட்டாங்க. அந்த ஆன்ட்டி கிட்ட வந்து அம்மா சொன்னாங்க, நீங்கள் தான் அப்பாவை வந்து பக்கத்தில் வச்சுருக்கிறீங்கன்னு சொல்லி, அப்படி அப்பா உங்கள் பக்கத்தில் இருந்தால் அப்பா வீட்டுக்கு வர நேரம் ஆயிடுச்சுன்னு நீங்கள் அப்பா கிட்ட சொல்லுங்கள். ஏன்னா அவர் இல்லாமல் நானும் அம்மாவும் ரொம்ப ஏங்கி போய் கிடக்குறோம். அம்மா இரவெல்லாம் அப்பாவோட பேரை சொல்லி அழுதுகிட்டே இருக்காங்க. எனக்காக இதை செய்வீங்களா கடவுளே அப்படின்னு சொல்லி அவன் பிரார்த்தனையை முடிக்கிறான். ஒவ்வொரு நாளாக நாட்கள் வந்து மெல்ல நகர்ந்துட்டே போகுது. ஒரு வாரம்ன்றது சில வாரங்கள் ஆகுது. ஒவ்வொரு நாளும் வந்து ரொம்ப வெறுமையாக ஒரு மாதிரி இருக்குது. ஒரு மாதம் ஆயிடுது. ஒரு மாதம் ஆகியும் டாமியோட அப்பா வந்து திரும்பி வரவே இல்லை. ஒரு நாள் அவன் வந்து அம்மா வந்து ஜன்னல் ஓரத்தில் உட்காந்து எப்போதும் போல் ரொம்ப வெறுமையாக உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்போ வந்து கதவு தட்டுற சத்தம் கேட்குது. ஒரு யூனிஃபார்ம் போட்ட ஒரு மனிதர் வந்து நிற்கிறாரு. அம்மா வெளியே ஓடி போகிறாங்க, பாட்டி எந்திரிச்சு போகிறாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா வெளியே பாட்டி வந்து அழுதுட்டு தரையில் உட்காந்து அழுது கத்துற சவுண்டு கேட்குது டாமிக்கு. பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் ஓடி வராங்க. டாமிக்கு வந்து ஒரே குழப்பமா இருக்குது. அப்பா திரும்பி வர நேரத்தில் அம்மாவும் பாட்டியும் ஏன் இப்படி அழுறாங்க அப்படின்னு சொல்லி அவனுக்கு வந்து ஒரு மாதிரி மனசெல்லாம் கனத்து போயிடுது. அவன் வந்து உடனே அவனோட பெட்ரூம்க்கு ஓடி போகிறான். ஓடி போய் அவனோட பெட்டில் உட்காந்து மறுபடியும் கடவுளுக்கு வந்து பிரார்த்தனை பண்ணுறான். கடவுளே, கடவுளே, நான் தான் டாமி பேசுகிறேன். நானும் அம்மாவும் அப்பாவை பார்க்கறதுக்காக கடற்கரைக்கு போய் இன்னையோட ஒரு மாதம் 3 நாள் ஆகுது. இன்னைக்கு வரைக்கும் அப்பா வீட்டுக்கு வரவே இல்லை. இப்போ யூனிஃபார்ம் போட்ட ஒரு மனிதர் வந்திருக்காரு. அவர் சொன்னதை கேட்டு அம்மாவும் பாட்டியும் ரொம்ப கத்தி அழுறாங்க. அவங்க அழுகிறத பார்த்து பக்கத்து வீட்டில் இருக்கவங்கெல்லாம் ஓடி வந்து ரொம்ப கவலையாக இருக்கிறாங்க. அந்த மனுஷர் வந்து அவர் வந்து அந்த யூனிஃபார்ம் போட்ட மனிதர் கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போகிறாரு. எனக்கு ஏன்னு ஒன்றுமே புரியல, அம்மா ஏன் இப்படி அழுதுட்டு இருக்காங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. அவர் இன்னொன்று சொல்லிட்டு போகிறாரு, நாளைக்கு ஒரு ஃபைன் மரப்பெட்டியோட அப்பா வருவார் அப்படின்னு சொல்லி. அப்பாவுக்கு எதுக்கு மரப்பெட்டி, எனக்கு புரியவே மாட்டேங்குது. அவர் அவருடைய சூட்கேஸை தொலைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன், அதனால தான் அப்பா வீட்டுக்கு வரும்போது மரப்பெட்டியோட வருவார் போல. கடவுளே, அப்பாவை வீட்டுக்கு அனுப்புனது ரொம்ப நன்றி கடவுளே அப்படின்னு சொல்லி அவன் பிரார்த்தனை கண்ணீர் மல்க கண்ணில் தண்ணி வழிஞ்சிட்டே இருக்குது. அவன் பிரார்த்தனை பண்ணிகிட்டே உட்காண்ட்ருக்கிறான். இதை வந்து கதவு பக்கத்தில் நின்று அவங்க அம்மா பார்த்துட்டே நின்றுருக்காங்க.
நாள் முடிஞ்சிருது. அந்த நாள் முடிஞ்சு அடுத்த நாள் வந்துடுது. அடுத்த நாள் வந்ததுக்கப்புறம் இவன் மறுபடியும் ஓடி வந்து அவனோட பெட்டில் உட்காந்து பிரார்த்தனை பண்ண ஆரம்பிக்கிறான். கடவுளே, நான் தான் டாமி பேசுகிறேன். இப்போ தான் எனக்கு எல்லாமே புரியுது. அப்பா இன்னைக்கு வீட்டுக்கு வந்துட்டாரு. இப்போ அந்த ஃபைன் மரப்பெட்டி வந்து எதுக்குன்னு எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. இப்போ தான் புரியுது கடவுளே. நான் உங்கள்கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது அப்பாவை வந்து உயிரோடு அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்க மறந்துட்டேன். அம்மா என்னை மன்னிப்பாங்களான்னு தெரில. அப்பாவை திருப்பி அனுப்பும்படின்னு தான் நான் உங்கள்கிட்ட பிரார்த்தனை பண்ணேன். ஆனால் நான் அந்த பிரார்த்தனை பண்ணது உங்களுக்கு புரிஞ்சு என்ன அர்த்தத்தில் பிரார்த்தனை பண்ணியிருப்பேன்னு சொல்லி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினச்சிட்டேன். ஆனால் நீங்கள் நான் என்ன கேட்டேனோ அதை மட்டும்தான் செஞ்சுருக்கீங்க. நான் தான் விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லாமல் குழம்பி போய் நான் உங்கள்கிட்ட தெளிவாக சொல்ல மறந்துட்டேன். இனி அம்மா என்னை ஒருபோதும் மன்னிக்கவே மாட்டாங்க. இனி எப்படி அம்மா வந்து மகிழ்ச்சியாக இருக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல கடவுளே. நான் அடுத்த டைம் உங்கள்கிட்ட ஏதாவது கேட்கும்போது இனி மிக சரியாக நான் கேட்பேன்னு நம்புகிறேன். தயவு செஞ்சு என் அப்பாவிடம் நீங்கள் சொல்லுங்கள், நான் வந்து அப்பா இறந்து போகணும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லைன்னு சொல்லி சொல்லுங்கள். நான் அவர்கிட்ட சாரி கேட்டதாக சொல்லுங்கள். அம்மா உங்கள் துயரத்துக்கெல்லாம் நான் தான் காரணம், ரொம்ப வெரி சாரி அப்படின்னு சொல்லி அவன் பிரார்த்தனை பண்ணிட்டு கத்தி அழுதுட்டுருக்கிறான். அப்போது அவன் கதறி அழுதுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு கண்ணை திறக்கிறான். அப்போ வந்து ஆப்போசிட்டில் வந்து அவங்க அம்மா நின்றுட்டு கண்ணில் நீர் வழிய அழுதுட்டு அவங்க அம்மாவும் நின்றுட்டு அவங்க அம்மா வந்து அவனை கட்டி பிடிச்சி ஆறுதல் சொல்கிறாங்க. மேலே எந்த தவறுமே இல்லை, நீ எத்தனை பிரார்த்தனை பண்ணியிருந்தாலும் அப்பா திரும்பி ஒருபோதும் உயிரோடு வந்திருக்கவே மாட்டார், இது வந்து உன்னோட தப்பு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனாலுமே அவனுக்கு ஆறுதலாகவே இல்லை. நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம், நம்மளோட பிரார்த்தனை தான் தவறாயிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த பிஞ்சு நெஞ்சில் வந்து ஒரு மிகப்பெரிய துயரத்தை வந்து இது பண்ணிடுறாங்க. அதாவது இது என்னன்னா, ஒரு போர் வந்து ஒரு மனிதனோட, ஒரு சிறுவனோட, இல்லை ஒரு கணவனோட, ஒரு மனைவியோட, ஒரு அண்ணனோட, தங்கையோட வாழ்க்கையில் வந்து எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்றது வந்து என்றைக்குமே வந்து இப்போது கூட இன்றைக்கி நம்ம இதை பேசிகிட்டு இருக்கும்போது கூட எங்கோ ஒரு உக்ரைன்லேயோ இல்லை ரஷ்யாலேயோ எங்கோ பலதரப்பட்ட மக்கள் வந்து வீடு இல்லாமல், ஒரு வாய் உணவு இல்லாமல் போரில் வந்து மடிஞ்சிட்டும் ஒதுங்கிட்டும் ஓடிட்டும் இருக்கிறாங்க. போருன்றது வந்து ஒரு மிகப்பெரிய கோர முகம் கொண்ட ஒரு மிகப்பெரிய போர் காட்டுற கோர முகன்றது வந்து ஒரு மிகப்பெரிய சாத்தான் அது. அது வந்து அதை வந்து ஒரு கடல், போர் வந்து ஒரு கடல்னு எடுத்துக்கிட்டோன்னா அதில் வந்து ஒரு சின்ன துளி தான் இந்த கதை. அப்பா வேணும்னு டாமி எந்த அளவுக்கு கடவுளை பிரார்த்தனை பண்ணானோ அந்த அளவுக்கு எங்கேயுமே போர் வேண்டான்ற பிரார்த்தனை நம்மள்தான் இருந்தா, எங்கேயுமே போர் நடக்கலைன்னா நம்ம பிரார்த்தனை நிஜமாகட்டும், பலிக்கட்டும்.